Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினை கைது செய்வீர்களா என்ற கேள்விக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பதிலளித்துள்ளார். வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ கைது செய்யப்பட்டது போல ரஷ்ய அதிபர் புடினும் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வி அதிபர் ட்ரம்பிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புடினை பிடிப்பதற்கு அவசியம் இருக்காது, அது தேவைப்படாது என்று நினைக்கின்றேன் என்று பதிலளித்துள்ளார். உலக அரசியலில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் சவுதி அரேபியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் இணைவதற்கு துருக்கி இலக்கு வைத்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த கூட்டணி உருவானால் இது மத்திய கிழக்கு மற்றும் தெற்காசிய பிராந்தியத்தில் ஒரு மினி நேட்டோ போல செயல்படும் என அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். துருக்கியின் போர்க்கப்பல்கள் மற்றும் ஏவுகணை தொழில்நுட்பங்களை சவுதி அரேபியாவில் தயாரிப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஈரான் மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகளின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளவும் வளைகுடா பிராந்தியத்தில் அமெரிக்கா பிடி குறைந்து வரும் நிலையில் தங்களை தற்காத்துக் கொள்ளவும் இந்த முயற்சி எடுக்கப்படுகிறது. ஈரானின் பொருளாதார நெருக்கடி, விலைவாசி உயர்வு ஆகியவற்றால் அரசு மற்றும் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனிக்கு எதிராக போராட்டங்கள் நடந்து வருகின்றன. இந்த போராட்டங்களில் 62 பேர் பலியாகியுள்ளனர். ஈரானில் போராட்டக்காரர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினால் அமெரிக்கா தலையிடும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ட்ரம்புக்கு ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி எச்சரிக்கை விடுத்துள்ளார். முழு உலகத்தை பற்றியும் ஆணவத்துடன் தீர்ப்பளிக்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். உலகின் சர்வாதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் தங்கள் ஆணவத்தின் உச்சத்தில் இருந்தபோது தங்கள் வீழ்ச்சியை கண்டனர். அதேபோல் ட்ரம்பும் வீழ்ச்சியடைவார். ஆணவத்துடன் ஆட்சி செய்யும் தலைவர்கள் தவிர்க்க முடியாத வீழ்ச்சியை சந்திப்பார்கள். ஈரானின் போராட்டத்தை அமெரிக்கா தூண்டிவிட்டு அமைதியின்மையை ஏற்படுத்தி வருகிறது. சில போராட்டக்காரர்கள் அமெரிக்காவின் தயவை பெறுவதற்காகவே செயல்படுகிறார்கள். ஒரு சில நாசகாரர்கள் சொந்த நாட்டின் அரசு கட்டிடத்தை அழித்தனர். இத்தகைய நடவடிக்கைகள் அமெரிக்க அதிபரை மகிழ்விப்பதற்காகவே செய்யப்பட்டன. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு முறை நீங்கள் ஒரு வெளிநாட்டினருக்கு கூலிக்கு வேலை செய்ய தொடங்கிவிட்டால் அந்த தேசம் உங்களை நிராகரிக்கப்பட்டவராக கருதும். ட்ரம்பின் கைகள் ஈரானியர்களின் இரத்தத்தால் கரைபடிந்துள்ளது. இவ்விவகாரத்தில் ஈரான் ஒருபோதும் பின்வாங்காது என்று அலிகமேனி தெரிவித்துள்ளார். இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் மீதான 500% வரி விதிப்பு தொடர்பான வழக்கை அமெரிக்க உச்ச நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. உக்ரைன் மீது தொடர்ந்து போர் தொடுத்து வரும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்கும் நாடுகள் மீது 500% வரி விதிக்க வகை செய்யும் சட்ட மசோதா அமெரிக்க நாடாளுமன்றத்தில் புதன்கிழமை அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு சட்டமானால் இந்தியா சீனாவுக்கு பெரும் பாதிப்பு இல்லை உருவாகியுள்ளது. ரஷ்யா பொருளாதார தடை சட்டம் 2025 என்ற பெயரிலான இந்த மசோதா நாடாளுமன்றத்தில் அடுத்த வார தொடக்கத்தில் வாக்கெடுப்பு நடத்தப்படவிருக்கும் நிலையில் மசோதாவுக்கு அதிபர் ட்ரம்ப் ஒப்புதல் அளித்திருந்தார். அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது அதிபர் ட்ரம்ப் ஏற்கனவே 50% வரியை விதித்ததன் காரணமாக இந்தியாவில் ஜவுளித்துறை உட்பட பல்வேறு துறைகள் கடுமையாக பாதிப்படைய செய்துள்ளன. இந்த நிலையில் 500% வரி விதிப்பு மசோதாவுக்கு அமெரிக்க இறக்குமதியாளர்கள் வர்த்தக சங்கங்கள் கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தின. இந்நிலையில் அறிவிப்புக்கான புதிய தேதிகள் இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளியாகவில்லை என்றாலும் ஜனவரி 26, பிப்ரவரி 20ஆம் தேதிக்கு தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மும்பையிலிருந்து லண்டனில் ஹீத்ரோ விமான நிலையத்துக்கு புறப்பட்டு சென்ற ஏர் இந்தியா விமானம் மோசமான வானிலை காரணமாக காட்விக் விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அங்கு விமானம் பத்திரமாக தரையிறக்கப்பட்டதாகவும் பயணிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்து தரப்பட்டுள்ளதாகவும் விமான நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். அதேபோல அமிர்தசரஸில் இருந்து பர்மிங்காம் நகருக்கு புறப்பட்டு சென்ற மற்றொரு ஏர் இந்தியா விமானம் மோசமான வானிலை காரணமாக லண்டனில் தரையிறக்கப்பட்டது. இந்நிலையில் லண்டனில் நிலவும் மோசமான வானிலையால் அடுத்தடுத்த ஏர் இந்தியா விமானம் வேறு இடங்களுக்கு திருப்பி விடப்பட்டதால் பயணிகள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை சிறைப்பிடித்ததை போன்று மனிதநேயத்தின் மீது அமெரிக்காவிற்கு நம்பிக்கை இருந்தால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை அவர்கள் சிறைப்பிடிக்க வேண்டும் என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் தெரிவித்துள்ளார். துருக்கியும் நெதன்யாகுவை கடத்த வாய்ப்புள்ளதாக குறிப்பிட்ட அவர் பாகிஸ்தானியர்கள் அதற்காக பிரார்த்தனை செய்கின்றார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் மனித குலத்தின் மிக மோசமான குற்றவாளி என்று நெதன்யாகுவை வர்ணித்துள்ளார். மேலும் காசாவில் பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக இழைக்கப்படும் அத்துமீறல்களுக்கு இணையான கொடுமைகள் வரலாற்றிலே இல்லை என்றும் அவர் வாதிட்டுள்ளார். அவன் நெதன்யாகு மனித குலத்தின் மிகப்பெரிய குற்றவாளி, உலகம் இதைவிட பெரிய குற்றவாளியை கண்டதில்லை என்றும் ஆசிப் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானில் 11 பயங்கரவாதிகள் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹைபர் பக்துன்குவா மாகாணத்தில் பாதுகாப்பு படை அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவல்களின் அடிப்படையில் கடந்த ஜனவரி 8ஆம் தேதி பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதனைத் தொடர்ந்து வடக்கு வசிரிஸ்தான் மாவட்டத்தில் பதுங்கியிருந்த பயங்கரவாதிகள் மற்றும் பாதுகாப்பு படை வீரர்களுக்கிடையில் கடும் துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் தெஹ்ரிக் இ தலிபான் பாகிஸ்தான் எனும் அமைப்பைச் சேர்ந்த 6 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதேபோல் குர்ராம் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட பாகிஸ்தான் பாதுகாப்பு படைகளின் கூட்டு நடவடிக்கையில் 5 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் 5 குழந்தைகள் உட்பட 13 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுக்கு வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் அனுப்பியுள்ள புதிய கடிதத்தில் ரஷ்யாவின் அனைத்து முடிவுகளுக்கும் தனது நாடு முழுமையான மற்றும் அசைக்க முடியாத ஆதரவை வழங்கும் என்று உறுதியளித்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா போர் தொடங்கிய பிறகு மேற்கத்திய நாடுகளின் தடைகளை எதிர்கொள்ள ரஷ்யாவும் வடகொரியாவும் இராணுவ மற்றும் அரசியல் ரீதியாக மிகவும் நெருக்கமாகி வருகின்றன. சமீப காலமாக ரஷ்யாவிற்கு தேவையான ஏவுகணைகள், தளவாடங்களை வடகொரியா வழங்கி வருவதாக அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் குற்றம் சாட்டி வருகின்றன. இதற்கு பிரதிபலனாக வடகொரியாவின் விண்வெளி மற்றும் செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்திற்கு ரஷ்யா உதவி வருவதாக கருதப்படுகிறது. சர்வதேச அளவில் தனிமைப்படுத்தப்பட்டுள்ள இரண்டு தலைவர்கள் ஒன்றிணைவது ஆசிய பசிபிக் பிராந்தியத்திலும் ஐரோப்பாவிலும் புதிய பாதுகாப்பு சவால்களை உருவாக்கும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். குறிப்பாக தென்கொரியா மற்றும் அமெரிக்காவிற்கு இந்த நெருக்கம் பெரும் கவலை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானில் நிலவும் அமைதியற்ற சூழலை பயன்படுத்தி நாட்டை சீர்குலைக்க வெளிநாட்டு ஆதரவுடன் முன்னெடுக்கப்படும் முயற்சிகளை முறியடிக்க தயாராக இருப்பதாக இஸ்லாமிய புரட்சிகர காவல்படையின் உளவு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த அறிக்கையில் அமெரிக்கா மீது மிக முக்கியமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் அமெரிக்கா ஒருங்கிணைந்த முறையில் கீழ்கண்ட அழுத்தங்களை ஈரான் மீது பிரயோகிப்பதாக கூறப்பட்டுள்ளது. போருக்கான அச்சுறுத்தல்களை தொடர்ந்து நீடிப்பது, ஐநா சபையின் பொருளாதார தடைகளை மீண்டும் அமல்படுத்த அழுத்தம் கொடுப்பது, நாச வேலைகளை தூண்டுவது, ஈரான் வெளிநாட்டு நாணயங்களை பெறுவதை தடுப்பது, அந்நிய நாட்டு உளவு அமைப்புகள் பல கட்டங்களை கொண்ட ஒரு திட்டத்தை வகுத்துள்ளதாகவும் அதை சில பயங்கரவாத குழுக்கள் முன்னெடுப்பதாகவும் IRGC கூறியுள்ளது. இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்குலக நாடுகள் செய்தால் ஈரான் பதிலடி தீர்க்கும் என்றும் ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீனாவின் அணு ஆயுதங்கள் வெறும் இராணுவ வலிமையை காட்டுவதற்கான காட்சி பொருட்கள் அல்ல என்றும் அவை நாட்டின் பாதுகாப்பிற்காகவே பராமரிக்கப்படுகின்றன என்றும் சீன இராணுவ செய்தி தொடர்பாளர் யாங் சியாங் வோஹாங் தெரிவித்துள்ளார். உலகளவில் பதற்றங்கள் அதிகரித்து வரும் சூழலில் சீனாவின் இந்த அறிக்கை முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அணு ஆயுதங்களை ஒருபோதும் தாங்களாகவே முன்வந்து முதலில் பயன்படுத்த மாட்டோம் என்பதில் சீனா உறுதியாக உள்ளது. இது சீனாவின் நீண்டகால வெளியுறவு கொள்கையாகும். உக்ரைன் மண்ணில் மேற்கத்திய நாடுகளின் இராணுவ பிரிவுகள் காலடி எடுத்து வைப்பதை ரஷ்யா எந்த சூழலிலும் சகித்துக் கொள்ளாது என்று ரஷ்யாவின் முன்னாள் அதிபரும் தற்போதைய பாதுகாப்பு கவுன்சில் துணைத் தலைவருமான டிமிட்ரி மெட்வெடேவ் தெரிவித்துள்ளார். உக்ரைன் போரில் நேட்டோ படைகள் நேரடியாக நுழைந்தால் அது மூன்றாம் உலக போருக்கு அல்லது அணு ஆயுத போருக்கு வழிவகுக்கும் என்று மாஸ்கோ தொடர்ந்து கூறி வருகிறது.
சிரிய ஜனநாயக படைகள் அலெப்போவின் ஷேக் மக்சூத் சுற்றுப்புறத்தின் மேற்கு பகுதியுள்ள காலித் பஜ் மருத்துவமனை மீது செல் தாக்குதல் நடத்திய போது டமாஸ்கஸ் அரசாங்கத்துடன் இணைந்த போராளிகளுக்கு சொந்தமான 3 டேங்கிகளை அழித்ததாக கூறுகின்றன. தீவிரமான டேங்கி செல் தாக்குதல்கள் தொடர்கின்றன என்றும் காயமடைந்த பொதுமக்களால் நிரம்பியிருந்த மருத்துவமனையை துருக்கிய ட்ரோன்கள் தாக்கி வருவதாகவும் SDF கூறியது. அலெப்போவின் ஷேக் மக்சூத் பகுதியில் சுமார் 60 SDF போராளிகள் சிரிய இராணுவத்திடம் சரணடைந்ததாக கூறப்படுகிறது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியா ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.